Unmaiyillum Unmai-13தாயினும் மேலான அன்பு. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். வில்லியம் கிளாட்ஸ்டோன் இங்கிலாந்து இளவரசி ஆலிஸின் மரணத்தை குடிமக்களுக்கு அறிவிக்கும் போது நெஞ்சை உருக்கும் சம்பவத்தை கூறினார். ஆலிஸின் சிறு குழந்தை டிப்தீரியா எனும் தொண்டை அலர்ஜியினால் பாதிக்கப்பட்டிருந்தாள். டாக்டர்கள் ஆலிஸிடம், நீங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் உங்கள் குழந்தைக்கு முத்தம் கொடுக்க கூடாது, அப்படி கொடுத்தால் உங்கள் குழந்தையின் மூச்சு காற்றினால் உங்களுக்கும் அதே வியாதி வந்துவிடும் என்று எச்சரித்திருந்தார். குழந்தை மூச்சு விட சிரமப்பட்டு கொண்டு இருக்கும்போது அவள் தன்னையும் மறந்து அந்த குழந்தையை எடுத்து தன் கரங்களில் வைத்துக் கொண்டாள். மரணத்தோடு போராடி கொண்டிருந்த அந்த குழந்தை தாயின் அரவணைப்புக்கு ஏங்கியது. அம்மா, எனக்கு ஒரு முத்தம் கொடுங்கள் என்று அந்த குழந்தை கேட்டதும் தனக்கும் அந்த வியாதி வந்துவிடும் என்று தெரிந்தும் தன் குழந்தைக்கு முத்தமிட்டார். சில நாட்கள் கழித்து நோயின் பாதிப்பு அவளுக்கும் வந்து மரித்து போனாள். ஆம், உண்மையான அன்பு சுயநலத்தை மறக்கும். தாயின் அன்பு இந்த உலகத்தில் மிக உன்னதமான அன்பு. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று தேவன் சொல்கிறார். நீங்கள் மறக்கப்பட்டவர்களோ அல்லது கைவிடப்பட்டவர்களோ அல்ல. நீங்கள் உன்னதமான தேவனின் பிள்ளைகள். உங்களுக்கு இரக்கம் செய்யும்படி தேவன் உங்கள் மேல் நினைவாய் இருக்கிறார். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் இயேசுவை நமக்காக மரிக்கும்படி ஒப்பு கொடுத்த தேவன் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு கொடுப்பது நிச்சயம். நம்மை மிகவும் நேசித்து நம்முடைய பாவத்தில் இருந்தும் நோயிலிருந்தும் விடுவிக்க வேண்டும் என்று தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரை நமக்காக தந்த இயேசு நம்மோடு இருக்கிறார். அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். மரியாளும் அவளோடு இருந்த யூதர்களும் அழுத போது இயேசு தாமும் ஆவியில் கலங்கி கண்ணீர் விட்டார். அந்த மிகப்பெரிய அற்புதம் செய்து லாசருவை உயிரோடு எழுப்பினார். அந்த இயேசு உங்களையும் நேசிக்கிறார். நாம் நேசிக்கப்பட தகுதியற்ற பாவிகளாய் இருந்தாலும் நம்மையும் நேசித்து நமக்கு உதவி செய்ய அவர் அன்புள்ளவராய் இருக்கிறார். ஆகவே கலங்காதீர்கள். இயேசு உங்களை தாயை விட நேசிக்கிறார். உங்களை பாதுகாப்பார், பராமரிப்பார், முற்றும் முடிய நடத்துவார். ஆமென்.